siragadikka aasai serial பொறுத்தளவு இன்னிய எபிசோட்ல நம்ம முத்துவோட வீட்டுக்கு போலீஸ் வருது. போலீஸ் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவையும் முத்துவையும் கைது பண்றதுக்காக வராங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியை இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இப்போ முத்துவும் மீனாவும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமான அடிப்பட்ட கோலத்துல உட்காந்துருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே முத்துவும் மீனாவும் நீங்க தான் அந்த ரவுடி ஜோடியா அப்படின்னு சொல்லி முத்துவையும் மீனாவும் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு உள்ளார தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க இவளை அடிக்கவே இல்லை அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் ஆரம்பத்துல கேட்கவே இல்லை. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளோட குழந்தை அங்க விளையாண்டுகிட்டு இருக்கு. அது தெரியாம காசை முழுங்கிடுச்சாட்டுக்கு. அப்ப நம்ம முத்து தான் போயிட்டு அந்த குழந்தைய தலையில தொங்க விட்டு காசை வாயிலிருந்து வெளியில எடுத்து அந்த குழந்தைய காப்பாத்துறாப்ல. இதை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டருக்கு இந்த ஜோடியா தப்பு பண்ணியிருக்கோம், கண்டிப்பா பண்ணியிருக்காது அப்படின்னு முடிவு பண்ணி எஃப்ஐஆர் போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. உடனே ரோகிணி இருந்துகிட்டு ஏன் எஃப்ஐஆர் போட வேணாம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இவங்களை பார்த்தா தப்பு பண்ற மாதிரியே தெரியலையே, உண்மையாலுமே இவங்க ரெண்டு பேரும் உன்னை அடிச்சாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுது இந்த ரோகிணி. உடனே முத்து, எப்பப்பா இந்த பொண்ணுக்கு தான் ஆஸ்கர் அவார்டே கொடுக்கணும், நானும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், இந்த பொண்ணு என்னென்னலாம் பண்ணியிருக்குன்னு நான் சொல்றேன் பாருங்க, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஸ்கூல் போற வயசுல ஒரு பையனே இருக்கான், அதை மறைச்சி மலேசியாவிலேயே பெரிய பணக்கார ஃபேமிலின்னு எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லி எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கு, இந்த உண்மையே எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு, அதனால தான் எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் இவங்களை வெளியில் அனுப்புனாங்க அப்படின்னு முத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்ஸ்பெக்டருக்கே புரியுது, ஓ அவ்வளோ பெரிய சீட்டிங் பேர் வழியாவ இங்கே வந்து பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளா அப்படின்னு சொல்லி ரோகிணி மேலே இன்ஸ்பெக்டர் கோவ கோவப்பட ஆரம்பிக்கிறாப்புல. அதே நேரத்தில் அங்கே அருணும் வந்துடுறாப்புல. அருணும் முத்து மீனாவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிக்கிறாப்புல. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான், இந்த ரோகிணி பயங்கரமான ஃப்ராடு தான், என்னோட என்னோட மனைவியோட அக்கா குடும்பம் தான் இது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் நம்ம அருணும் சொன்னதுனால இன்ஸ்பெக்டருக்கு பயங்கரமாக ரோகிணி மேலே கோபம் வந்து ரோகிணியை தூக்கி உள்ளார போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இப்போ டைவர்ஸ் கேஸ் போகிறதுனால நீங்கள் இப்போ எஃப்ஐஆர் போட வேணாம், இவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் டைவர்ஸ் கேஸ் ரொம்ப நாள் ஆகிடும் அப்படின்னு நம்ம முத்து மீனாவும் ரோகிணியை விட்டுற சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில வந்து இந்த ரோகிணி முத்து மீனாவையும் மிரட்டுது. ஸோ நான் என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபைனான்சியர் வந்துடுறாப்புல. ஃபைனான்சியர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பத்திரத்தோட வராப்புல. இந்த மாதிரி சிந்தாமணி உங்களோட ஃப்ரெண்டா? எனக்கும் ஃப்ரெண்டு தான், அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, இப்போ நீங்கள் மனோஜ் வாங்கியிருக்கிற கடனை எப்போ வேணுமாலும் கொடுங்க, ஏற்கனவே இந்த வீட்டை வச்சு நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கீங்களாமே, அந்த கடனையும் நானே அடைச்சிட்றேன், அதுக்கு பதிலாக அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் முத்துவும் மீனாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க, இதில் ஏதோ வில்லத்தனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அண்ணாமலையை கூப்பிட்டுக்கிட்டு போய் இதில் ஏதோ சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியுது, இந்த வீட்டுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லிடுறாங்க. ஸோ விஜயா இன்னொரு பத்திரத்தில் கையெழுத்து போடுற நேரமாக பார்த்து அண்ணாமலை வேணாம் அப்படின்னு தடுத்துட்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் என்ன, அந்த ஃபைனான்சியர் ஏமாத்தத்தோட போயிடுறாப்புல. இந்த பக்கம் ஹோட்டலில் காமிக்கிறாங்க. இந்த நீத்து பயங்கரமாக பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சண்டை வரணும் அப்படிங்கிறதுக்காக சில வில்லத்தனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா. நம்ம ரோகிணிக்கு சாரி நம்ம ஸ்ருதிக்கு பயங்கரமாக கோபம் வந்து நேராக ஹோட்டல்லையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ விஷயத்துக்காக திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து நீத்து பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க, இதை தானே எதிர்பார்த்தாங்க. கடைசியாக இந்த ஃபைனான்சியர் வந்து சிந்தாமணி கிட்ட அந்த முத்துவும் மீனாவும் இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, முதல்ல அந்த முத்துவையும் மீனாவையும் அந்த வீட்டில இருந்து வெளியில அனுப்புங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா ரோகிணி இந்த மனோஜுக்கு ஃபோன் பண்ணி மனோஜோட மனசை மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.